ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இங்கே பாருங்கள், குட்டியாக தர்பூசணி வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு பூ இருக்குது. இவ்வளோ நேரமும் தேனி வந்து இது மேலே நல்லா விளையாடிட்டு இருந்துச்சு. இந்த கொடி ஃபுல்லாகவே அவ்வளவு பூக்கள். நான் இதுலேருந்து ஒரு தர்பூசணி பறிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அதை வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். அது சூப்பராக இப்போ திரும்பியும் பூக்கள் வச்சுருக்காங்க. காலையிலே வந்து இந்த செடிகளை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பாருங்க, கத்திரிக்காய் ஊதா கலர். அப்புறம் மிளகாய். என்னன்னு தெரியல, தர்பூசணி அவ்வளோ கொத்து கொத்து கொத்தாக பூக்கள் பூத்துருக்காங்க. பெரிய கொடியாக போய் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் இங்கே வந்து இது கத்திரிக்காய்லாம் நான் சின்ன வயசில் எங்களோட தோட்ட காட்டு பகுதியில் வந்து எங்களோடதில் நம்ம வந்து ஊருக்கு பக்கத்தில் போகும்போது வேறு ஒருத்தங்கள்லாம் வந்து பயிர் செஞ்சுருப்பாங்களா, அப்போ தான் இந்த மாதிரி வெள்ளை கத்திரிக்காயில் இந்த மாதிரி உருண்டை வந்து நான் பார்த்துருக்கேன். அதனால் இதை நான் வந்து ஒரே ஒரு செடி தான் என்கிட்ட இருக்கனால விதைக்கு விட்டுருக்கேன் நான். அப்புறம் வந்து இதுலேயும் இந்த கத்திரிக்காயும் அதே ரகம் தான் நினைக்கேன். இதுவும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காய்க்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்தி மந்தாரை 5 o'clock flowers. காலையிலே வந்து செடிகளை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னோடய செவ்வந்தி வந்து ஃபஸ்ட்டு பூக்கள் பூச்சி. நான் வந்து நிறைய ஷார்ட்ஸுலாம் போட்டிருந்தேன். இப்போ அவங்க திரும்பியும் மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. இவ்வளோ கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வச்சுருக்காங்க.
அப்புறம் ஸ்ட்ராபெரி கொய்யாவில் பீட்ரூட் கொய்யா கொஞ்சம் குண்டாயிட்டாங்க.
என்னோடய வாடாமல்லி ஃபேவரைட். இப்போ என்னோடய தோட்டத்தில் காய்கள் காய்க்கிறதுக்கெலாம் ரொம்ப உதவியாக இருக்கிறது இந்த வாடாமல்லி பூக்கள் தான். அப்புறம் சூப்பராக என்னோடய பால்சம் பூக்கள் அது இப்போ அழகாக பாருங்கள் எவ்வளோ காய்கள் வச்சுருக்குன்னு சொல்லி.
அப்புறம் இங்கே ஒரு செவந்தி இருக்காங்க. அவங்க வந்து கொஞ்சம் தான் பூக்கள் பூத்துருக்காங்க. இதை பறிக்கணும். அப்புறம் என்னோட கனகாமரம், இந்த ஒரு செடி தான் இப்போ பூத்துருக்காங்க. அப்புறம் புதினா, இது சின்ன தொட்டியில் வச்ச புதினா, அது வந்து கொஞ்சம் மண்லேயும் வச்சு விட்ருக்கேன்.
அப்புறம் வந்து வேப்பம் பூக்கள் அழகாக பூத்துருக்கு பாருங்களேன். இந்த கோடை காலத்துக்கு சூப்பரான மரம். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செடி வளங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். Bye friends.